சின்னுவின் நட்பும் புதிய பயணமும். ஒரு காலத்தில் ஒரு அழகான பெரிய காடு இருந்தது. அந்தக் காடு பச்சை மரங்களால் நிரம்பி மலர்ந்துள்ள பல வண்ணத்துப் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு காலைவும் பறவைகளின் கீதம் காற்றில் ஒலித்தது. அதில் ஒரு அழகான அணில் தனியாக வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் சின்னு. சின்னு பிறந்ததிலிருந்து தனியாகவே இருந்தது. அது தனியாக வாழ பழகிவிட்டதால் மற்ற உயிர்களுடன் பேசுவதற்கும் நட்பாக இருக்கவும் பயப்படுத்தியது. அதன் ஒரு பெரிய மரத்தின் உச்சியில் ஒரு சிறிய கொட்டகை போல் அமைத்திருந்த தன் வீட்டில் ஒளிந்து கொண்டது. ஒரு மழைக்காலப் பகல். மழை கொட்டியபடி ஓய்ந்தது. காடு முழுக்க சோம்பல் பரவி செடிகளும் பூக்களும் மழைத்துளிகளால் மின்னியது. சின்னு தன்னுடைய கொட்டகையிலிருந்து வெளியே வந்து செறிந்த மரத்துணிகளில் கண்ணைக் கட்டிக்கொண்டு சாகுபடிக்கச் சென்றது.
என்ன அழகான காட்சி, சின்னு பாராட்டியது.
அதே நேரத்தில் ஒரு பச்சை வண்ணத்தோடு அழகிய குயில் குரலால் காற்றை நிறைத்தது.
ஏய், அங்கே யார்? சின்னு மரத்தின் உச்சியிலிருந்து நடுக்கத்துடன் அழைத்தது.
நான் குயில், இந்த காட்டில் புதியவன், உன்னுடன் பேசலாமா? குயில் மென்மையாகக் கேட்டது.
சின்னு தயக்கத்துடன் பதிலளித்தது. நீ நல்லவனா?
ஆம், நல்லவன்தான். உன்னுடன் நட்பாக இருக்க ஆசை என்று குயில் கூறியது.
சின்னு தன்னுடைய மரத்திலிருந்து கீழே இறங்குவது போன்றே நேர்மையாக கவனம் செலுத்தியது. இதுதான் சின்னுவின் முதல் நட்பு ஆரம்பம்.
குயில் சின்னுவுடன் பேசிக் கொண்டிருந்தது. சின்னு, உன் உலகம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆனால் இதை நீ மட்டும் அனுபவிப்பது ஏன்? மற்றவர்கள் இல்லையா?
சின்னு உச்சவரம்பாக சிரித்தது. நான் மற்றவர்களுடன் நட்பாக இருப்பது என்பது நம்பிக்கை இல்லை. அவர்கள் என்னை உளறிப் பேசுவார்கள்.
அந்த நேரத்துல ஒரு புது விருந்தினர் வந்து சேர்ந்தாரு. அது வண்ணமயமான மயில்.
வணக்கம், உங்கள் நட்பில் என்னையும் சேர்க்கலாமா? மயில் தனது வாலில் பூக்களைப் போல அடர்த்தியாக விரித்து வணக்கம் சொன்னது.
சின்னு முதலில் பயப்படினாலும் குயில் அதை சமாதானப்படுத்தியது. மயில் மிகவும் நட்பானவன், அதை அசந்தோட விடாதே. முதல் முறை சின்னு இரண்டு நண்பர்களுடன் இருப்பதை உணர்ந்தது. இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறதே என்று சொன்னது. மயில் கதை சொல்ல ஆரம்பித்தது. மூன்றாம் நாள் காடு முழுவதும் வெள்ளம் பெருகி புயல் அடித்தது. சின்னு, குயில், மயில் மூவரும் குயிலின் சிறு குகையில் தஞ்சமடைந்தனர்.
என்ன செய்வது? இங்கே நீண்ட நேரம் இருக்க முடியாது, மயில் கவலையுடன் சொன்னது.
கடந்தவரை சோர்வடையாமல் நாம் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும், குயில் துணிச்சலாக சொன்னது.
மழை நின்ற பிறகு மூவரும் இணைந்து காடு முழுவதும் அழகுபடுத்த வேண்டும் என்று முடிவெடுத்தனர். சின்னு முதல் முறை தனது நட்பின் சக்தியை உணர்ந்து மகிழ்ந்தது.
இது என் வாழ்க்கையை மாற்றியது, சின்னு சிரித்தது.
இப்போது சின்னு தனியாக இல்லை. அது குயிலுக்கும் மயிலுக்கும் துணையாக இருந்து அந்த காட்டின் அழகையும் நட்பையும் பராமரித்தது.